च वरदो वन्दे भक्त
அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். இன்று நாம் வள்ளல் அழகப்பரின் நூற்றி பதினைந்தாவது பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த விழாவில் அனைவரும் கிட்டத்தட்ட நம்முடைய பல்கலைக்கழகத்தை சார்ந்த ஆசிரியர்கள், ஆசிரியர் அல்லாத அலுவலர்கள், மாணவர்கள், அது மட்டுமல்லாமல் இந்த அழகப்பா நிறுவனங்களை சேர்ந்த அனைத்து மாணவர்களும் ஆசிரியர்களும் பொதுமக்களும் இந்த விழாவில் மிக சிறப்பாக கலந்து கொண்டிருந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் முன்னாள் துணைவேந்தர்கள் பேராசிரியர் சுப்பையா அவர்களும் பேராசிரியர் ராஜேந்திரன் அவர்களும் இந்த விழாவில் கலந்து கொண்டது ஒரு மிக சிறப்பான ஒரு நிகழ்வு. இந்த இன்று பல விழாக்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இன்று பத்து முப்பது மணிக்கு திரு ஞானசம்பந்தம் அவர்கள் சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இன்று மதியம் ஐந்து முப்பது மணிக்கு நாம் ஒரு அழகப்பா வளாகத்தில் ஒரு பார்க், நம் முன்னாள் மாணவர்களுடைய பூங்கா இன்று உருவாக்கப்பட்டுள்ளது. அது இன்றுக்கு இன்று திறக்கப்பட உள்ளது. அதற்கு அனைவரும் வர வேண்டும் என்று நான் வரவேற்கின்றேன் துணைவேந்தர் என்ற முறையில். அது மட்டுமல்லாமல் இந்த அழகப்பா பல்கலைக்கழகம் என்பது மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அதற்கு முக்கிய காரணம் இதற்கு எனக்கு முன்னால் இருந்த துணைவேந்தர்களுடைய பங்களிப்பு என்பது மிகப்பெரிய பங்களிப்பு. அதனால் இன்று அழகப்பா பல்கலைக்கழகம் மிகச்சிறந்த, உலகின் மிகச்சிறந்த பல்கலைக்கழகமாகவும் இந்தியாவில் இரண்டாவது மிகச்சிறந்த பல்கலைக்கழகமாகவும் விளங்கி கொண்டிருக்கின்றது. அந்த பல்கலைக்கழகத்தை, நம்முடைய பல்கலைக்கழகத்தை மிகச்சிறந்த பல்கலைக்கழகமாக நாம் நிலைநிறுத்த வேண்டும். அதற்கு அனைவருடைய ஒத்துழைப்பும், பொதுமக்களுடைய ஒத்துழைப்பும், மாணவர்கள், ஆசிரியர்கள், ஆசிரியர் அல்லாத அலுவலர்கள் ஒத்துழைப்பு அனைத்தும் தேவை தேவைப்படுகின்றது. நாம் அடுத்ததாக நான்காவது சைக்கிள் நான்காவது சைக்கிள் அதாவது நாக் அக்ரிடியேஷனுக்கு நாம் தயார் செய்து கொண்டிருக்கின்றோம். அது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக நாங்கள் கருதுகின்றோம். அந்த நாக் அக்ரிடியேஷனில் நாம் ஏற்கனவே பெற்ற மூன்று புள்ளி ஆறு நாலு மதிப்பெண்களை விட கூட அது அது அதற்கு மேலும் செல்ல வேண்டும் என்ற ஒரு எண்ணத்துடன் நம்முடைய ஆசிரியர்களும் ஆசிரியர்கள் அல்லாத அலுவலர்களும் மிக கடுமையாக உழைத்து கொண்டிருக்கின்றார்கள். அது ஒரு மிகச்சிறந்த ஒரு நல்ல முடிவினை கொடுக்கும் என்று நாங்கள் உறுதியாக நம் நம்புகின்றோம். அதற்கு நம்முடைய வள்ளல் அழகப்பரின் ஆசி என்பது எங்களுடன் எப்பொழுதுமே இருக்கும். அது அதனை நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம். அதனால் உங்கள் அனைவருக்கும் இந்த நூற்றி பதினைந்தாவது அழகப்பருடைய பிறந்தநாள் விழாவில் நாங்கள் பங்கேற்பதும், அதுபோல பொதுமக்கள் பங் பங்கேற்பதற்கும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
वन्दे भक्तजनाश्रयं च वरदं वन्दे सत्ये सत्यं शिवं सुन्दरम्। ॐ नमः शिवाय हर ॐ नमः शिवाय हर हर ॐ नमः शिवाय नमः शिवाय।
கொஞ்சம் வேகமா வேகமா அனுப்பி விடுங்கம்மா.
ஜய ஜெகதீஷ ஹரே ஹரே ஜய ஜெகதீஷ ஹரே ஜய கோவிந்த ஹரே நித்யானந்த பரமானந்த ஜய கோபால ஹரே நித்யானந்த பிரம்மானந்த ஜய கோபால ஹரே நித்யானந்த பிரம்மானந்த ஜய.
நச்சோ நந்தலாலா
நாச்சோ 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 நந்தலாலா.
ரும ஜும பாயல் குங்குரு பஜே
ரும ரும பாயலே குங்குரு பஜே.
ரும ஜும பாயல் குங்குரு பஜே
ரும ரும பாயலே குங்குரு பஜே.
குங்குரு பஜே சாஹி முரளி பஜே.
குங்குரு பஜே சாயி.
ஹரி நாராயண ஓ ஹரி நாராயண ஓ ஹரி நாராயண ஓ ஓம் ஓம் ஹரி நாராயண ஓ ஹரி நாராயண ஓ ஹரி நாராயண ஓ தேவி பாரதி வித்யாதாயினி ஜய ஜெகதீஷ ஹரே ஜய Govinda Hare Jaya Jagadish Hare Jaya Govinda Hare Nithyananda Brahmananda Jaya Gopala Hare Nithyananda Brahmananda Jaya Gopala Hare Arunachala Shiva Om Trisuradhari Shiva Om Arunachala Shiva Om Trisuradhari Om Arunachala Shiva Om Om Trisuradhari Shiva Om Arunachala Shiva Om Trisuradhari Om Harinarayana Om Harinarayana Jaya Govinda Hare Nithyananda Brahmananda Jaya Gopala Hare. திருத்தோளும் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோ துணை வடிவேலும் செங்கோடல் மயூரமுமே பயந்த தனி வழி.
முருகா வரம் வழங்கிடவா.
குறை தீர்த்திடவா முருகா.
கருணாசாகர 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 தீனசரண்யா வடிவேலா கருணாசாகர கருணாசாகர தீனசரண்யா வடிவேலா வடிவேலா ஸ்ரீ சாயிநாதா வடிவேலா ஓம் ஸ்ரீ சாயிநாதா வடிவேலா. ஓம் ஸ்ரீ சாயிநாதா శ్రీ సాయినాథ.
அப்பா சொல்லுங்கப்பா. இங்கே தான். அது என்ன, இந்த இடத்துல ஃபங்க்ஷன் நடக்குது அந்த இடத்துல. எங்கிட்டுப்பா?
குடியிருந்த வீடும் கொடுத்த விழுத்தெய்வம் வள்ளல் அழகப்பரின் பிறந்த நாளிலே அவருடைய கனவுகளை செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய துணை துணைவேந்தர் மற்றும் முன்னாள் துணைவேந்தர்கள் துணைவேந்தர்கள் நம்முடைய பல்கலைக்கழகம் உலகில் சிறந்த பல்கலைக்கழகமாக உயர்ந்து அழகப்பரின் கனவை நனவாக்க வேண்டும் என்று உங்களை கேட்டு அவருடைய புகழுக்கு நாம் மகுடமாக மகுடம் சூட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வள்ளல் அழகப்பரினுடைய நூற்றி பதினைஞ்சாவது பிறந்த நாள் விழாவில் அனைவரும் கலந்து கொண்டிருப்பதற்காக வள்ளல் அழகப்பர் நடையாளர் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு காரைக்குடி மாநகரம் இந்த அளவுக்கு பேரும் சிறப்பும் பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முழு முழுக்க காரணம் வள்ளல் அழகப்பர் என்று சொன்னால் மிகையாகாது. அந்த வள்ளல் அழகப்பர் கொடுத்த இந்த கல்வி நிலையங்கள் தான் இன்றைக்கு காரைக்குடியினுடைய பெருமையை நிலைநாட்டி கொண்டிருக்கின்றன. அத்தகைய குடைஞனுடைய பிறந்த நாள் விழாவில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நம்மளுடைய பல்கலைக்கழக துணைவேந்தர், நம்மளுடைய சிண்டிகேட் நண்பர்கள், உறுப்பினர்கள், அதேபோல் முன்னாள் துணைவேந்தர்கள், எங்களுடைய நடையாளர் தலைவர், உறுப்பினர்கள் அனைவருக்கும் இந்த நல்ல நேரத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவருடைய செயல்பாடுகளை நாம் தொடர்ந்து செயல்படுத்திக் கொண்டுதான் நாம் அவருக்கு செலுத்தக்கூடிய நன்றியாக இருக்கும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு வருகை புரிந்த அனைத்து நண்பர்களுக்கும் வள்ளல் அழகப்ப நடையாளர்கள் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
குடியிருந்த வீடும் கொடுத்த விழுத்தெய்வம் வள்ளல் அழகப்பரின் பிறந்த நாளிலே அவருடைய கனவுகளை செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய துணை துணைவேந்தர் மற்றும் முன்னாள் துணைவேந்தர்கள் துணைவேந்தர்கள் நம்முடைய பல்கலைக்கழகம் உலகில் சிறந்த பல்கலைக்கழகமாக உயர்ந்து அழகப்பரின் கனவை நனவாக்க வேண்டும் என்று உங்களை கேட்டு அவருடைய புகழுக்கு நாம் மகுடமாக மகுடம் சூட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வள்ளல் அழகப்பரினுடைய நூற்றி பதினைஞ்சாவது பிறந்த நாள் விழாவில் அனைவரும் கலந்து கொண்டிருப்பதற்காக வள்ளல் அழகப்பர் நடையாளர் கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு காரைக்குடி மாநகரம் இந்த அளவுக்கு பேரும் சிறப்பும் பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முழு முழுக்க காரணம் வள்ளல் அழகப்பர் என்று சொன்னால் மிகையாகாது. அந்த வள்ளல் அழகப்பர் கொடுத்த இந்த கல்வி நிலையங்கள் தான் இன்றைக்கு காரைக்குடியினுடைய பெருமையை நிலைநாட்டி கொண்டிருக்கின்றன. அத்தகைய குடைஞனுடைய பிறந்த நாள் விழாவில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நம்மளுடைய பல்கலைக்கழக துணைவேந்தர், நம்மளுடைய சிண்டிகேட் நண்பர்கள், உறுப்பினர்கள், அதேபோல் முன்னாள் துணைவேந்தர்கள், எங்களுடைய நடையாளர் தலைவர், உறுப்பினர்கள் அனைவருக்கும் இந்த நல்ல நேரத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவருடைய செயல்பாடுகளை நாம் தொடர்ந்து செயல்படுத்திக் கொண்டுதான் நாம் அவருக்கு செலுத்தக்கூடிய நன்றியாக இருக்கும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு வருகை புரிந்த அனைத்து நண்பர்களுக்கும் வள்ளல் அழகப்ப நடையாளர்கள் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.